எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, RMS astro அகாடமியில் படிக்கப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்று வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிடர் நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது. 1955 பிறந்திருக்கிறாங்க ஒருத்திங்க. இன்று வரை உழைப்புக்கேற்ற ஊதியம் வரல, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இருக்கிற இடம் இருக்குது, அவங்க வீடு அந்த கடையும் அங்கேயே இருக்காங்க, Erode மாவட்டத்தில் இருக்காங்க. ஏன் அவர்களுக்கு அந்த அமைப்பு வந்தது? சந்திரன் உச்சம், குரு உச்சம், சனி பகவான் உச்சம், சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார், புதன் பகவான் ஆட்சி உச்சம். கோள்கள் இப்படி இருந்தும் கூட அவருடைய வாழ்வு உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாததாக இருக்கிறது. அப்போ இங்கே விதிகளும் வேண்டும், சுருதிகளும் வேண்டும். RMS astro academy விதிகளுடனும் சுருதிகளுடனும் பயணிக்கிறது. பலர் நடக்காத பாரம்பரிய பாதையில் நாங்கள் விதிகளுடனும் சுருதிகளுடனும் உதாரண ஜாதகங்களுடனும் ஆதார சுருதிகளுடனும் வகுப்பை மேற்கொள்கிறோம். ஜாதகர் பிறந்தது 8/9/1955, 4:02 அதிகாலையில் பிறந்திருக்காங்க. Erode மாவட்டம், ஆண். கடகலக்கணம், லக்னத்தில் குரு மாந்தி, 2இல் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், 3இல் புதன், 4இல் சனி பகவான், 5இல் ராகு, ரிஷபராசியில் சந்திரன் கேது. இந்த சந்திரன் கேது சூரியன் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. சூரிய தசை 3 வருஷம் இருக்கப்ப பிறந்திருக்காங்க. இப்போ சனி தசை ஓடிக்கொண்டு இருக்கிறது. கிருஷ்ணபக்ஷ சஷ்டி திதியில் பிறந்திருக்காங்க. சிம்ம ராசியும் மேச ராசியும் திதி சூன்ய ராசிகளாக வருகின்றன. சூரியனும் செவ்வாயும் திதி சூன்ய ராசி அதிபதிகளாக வருகிறார்கள். இதில் மிக முக்கியமான குறிப்பு, அஸ்தங்க கிரகங்கள் சுக்கிரன் இருக்காங்க. நம்ம சார்ட்டில் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சுக்கிரனும் சூரியனும் நவாம்சத்தில் ஒரே இடத்துல, சுக்கிரன் வலுவாக அஸ்தங்கமாயிருக்கிறார். 4ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி, 2ஆம் அதிபதி நவாம்சத்தில் சொல்கிறேன். நவாம்ச கட்டம் கடகலக்கணம், சாரி தனுசு லக்கணம், சந்திரன் தனுசு லக்கணம், நவாம்சத்தில் தனுசு லக்கணம், சந்திரன் மகரத்தில், குரு கும்பத்தில், ராகு மாந்தி மீனத்தில், சனி பகவான் மேசத்தில் நீசமடைகிறார். புதன் பகவான் ரிஷபத்தில், செவ்வாய் சிம்மத்தில், கேது பகவான் கன்னியில் இருக்காங்க. சுக்கிரனும் சூரியனும் துலாத்தில் இருக்காங்க, தனுசு லக்னம். இப்போ இந்த ஜாதகத்தை பார்க்குறோம். பார்த்தோன்னே 9ஆம் அதிபதி குரு பகவான் லக்னத்தில் மாந்தியுடன் அமர்ந்திருக்கிறார். இளமை காலத்தில் சூரிய தசை வந்திருக்கு. சூரிய தசை முடிஞ்சு சந்திர தசை, சந்திர தசை முடிஞ்சு செவ்வாய், செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசை, குரு தசையில் இவங்க நல்லா இருந்திருக்கிறாங்க. அவ்வளோதாங்க. அதுக்கு முன்னாடி நடந்த திசைகள் எதுவுமே அவ்வளோ பெருசாக இல்லை. ஒரு சாதாரண கடை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் இன்னைக்கு வரைக்கும் வரல. அப்போ 2, 11 நம்ம கவனித்து பார்க்கணும். 2ஆம் இடம் திதி சூனிய வீடாக வந்து விட்டால் அவர்களுடைய வருமான குறைவை நம்ம கவனித்து தான் பலன் சொல்லணும். 11ஆம் அதிபதி திதி சூனிய வீட்டில் அமர்ந்தாலும் குற்றமே. அப்போ 2ஆம் வீடு 11ஆம் வீடு திதி சூனிய வீடாக வந்தால் குற்றமே. அந்த அதிபதிகளுடைய பலத்தை பார்க்கணும். 2ஆம் அதிபதி ராசியில் 2இல் இருந்தாலும் நவாம்சத்தில் பலம் இழக்கிறார். 11ஆம் அதிபதியும் பலம் இழக்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி பலம் இழந்தாலே அவர்களுக்கு பொருளாதார குறைகள். இப்போ இந்த ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி செவ்வாய் சிம்மத்தில் இருக்காங்க. அந்த செவ்வாய் நவாம்சத்தில் சூரியனுடைய வீட்டில் இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். அப்போ அவங்களும் பூர நட்சத்திரத்தோட சம்பந்தப்படுறாங்க சுக்கிரனுடன். அப்போ சுக்கிரன் ஏற்கனவே நமக்கு வலுவில்லை என்பது ஒரு குறிப்பு. இந்த கடகலக்கணத்துக்கு சரலக்கணத்துக்கு பாதகாதிபதி யாருன்னு நமக்கு தெரியும். அவர்களும் போய் 2ஆம் இடத்தில் அமர்கிறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் 2, 6ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி வலுவில்லை என்றாலே அவங்களுக்கு உத்தியோகம், அதாவது என்ன தொழில் செஞ்சாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் பெற முடியாது. அப்போ இவங்களுக்கு 6ஆம் அதிபதி பாருங்க, அவரும் குரு பகவான் தான். அவரும் மாந்தியோடு இருக்கிறார். நவாம்சத்தில் சனி பகவானுடைய வீட்டில் போய் இருக்கிறார். தன் வீட்டுக்கு பலம் இல்லாமல் அமருகிறார். சரி, இது ஒரு அமைப்பு. ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் அதிபதி புதன் 5இல் அமர்கிறார். 5ஆம் இடத்தில் இருக்கிற கோள் 10ஐ முடக்கும். அதே மாதிரி ராசிக்கு 6ஆம் அதிபதி சுக்கிரன் அவர் போய் 4ல் இருக்கிறார். ராசிக்கு 11ஆம் அதிபதி குரு பகவான் கடகத்தில் அமர்கிறார். அவரும் பலமில்லாமல் மாந்தியோடு இருக்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் 2, 11 வலுவில்லை, 10ஆம் இடமும் வலுவில்லை அப்படின்னா அவங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் வருவதற்கு வாய்ப்பில்லை. இந்த ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல சனி பகவான் உச்சம் பெற்றதுனாலையும் அந்த வீட்டதிபதி தன் வீட்டுக்கு 11ல் இருந்தனாலையும் சொந்த வீடு அவர்களுக்கு இருந்தது. அப்போ இந்த அமைப்பை குறிக்கக்கூடிய பாடல் ஒன்றை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். இப்போ பொதுவாகவே லக்னாதிபதி உச்சமாயிருச்சு அப்படின்னா நம்ம சந்தோஷப்பட தேவையில்லை. கூட யார் சேர்ந்திருக்காங்க? சந்திரனுடன் ஜென்ம பகையான கேது சேர்ந்திருக்கிறார். புலிப்பாணி பாடல். கேளப்பா குடிநாதன் ஆட்சி உச்சம் கெட்டவர்கள் கண்ணுற்று நோக்கினாலும் சூளப்பா சுகமில்லை களவு போகும் சோறு துணிக்கு கையேந்தி நிற்கச் செய்யும் ஆளப்பா அகத்திலே துன்பம் காணும் அப்பனை அரண்மனையார் பகையும் உண்டாகும் கூலப்பா கூட்டுறவு பிரிந்து போகும் கொற்றவனை கொடுந்துன்பம் விளையும் பாரு அப்படின்னு. அப்ப இப்ப நடக்கிற சனி தசை சுக்கிர பகவான் வீட்டிலிருந்து நடத்துறாரு. ராசியும் சுக்கிரனுடைய ராசியை ரிஷப ராசியை வராங்க. இப்போ வாசகர்களுக்கு ஒரு சந்தேகம் வரணும். வீமகவி பாடல் 125வது பாடல், வெள்ளி வீட்டில் சனி சோமன் மேவியிருக்க உச்சனமாய் துள்ளும் குதிரை மதயானை சூழ்ந்த சிவிகை தண்டிகையாம் வில்லும் பூமி சொர்ணங்கள் வித்தை மிகவே கற்றுணர்வார் தெள்ளு தமிழால் வீமகவி செப்பும் கணித நூல் இதுவே. அப்போ துலாத்துல சனியும் ரிஷபத்துல சந்திரனும் உச்சமாக இருந்தால் அவர்கள் துள்ளும் குதிரை மதயானை சூழ்ந்த சிவிகை தண்டை இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதான் பணக்காரனா இருப்பாங்க, செல்வ வளத்தோடு இருப்பாங்க. ஆனால் இந்த ஜாதகருக்கு ஏன் பொருந்தி வரவில்லை என்றால் இந்த கிரகங்கள் சொல்லியிருக்கிற பாடல்களை அப்படியே எடுத்துக்க கூடாது. எப்பயுமே தனித்திருக்கிறப்ப முழுமையான பலன்களை தந்து விடுகிறது. அப்ப எந்த ஒரு பாடலையும் பொருத்தி பார்ப்பதற்கு முன்னால் துணை விதிகளை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். அப்ப இந்த சந்திரனோ சனி பகவானோ லக்ன யோகராக வர வேண்டும். லக்ன யோகராக வந்தால் இந்த பாடலை பொருத்தி கொள்ளலாம், இல்லை என்றால் பொருத்தக்கூடாது. பாவகிரகங்கள் சேர்ந்திருக்கக்கூடாது, நவாம்சத்தில் பலம் இழக்கக்கூடாது. எனவே இந்த ஜாதகத்தில் வீமகவி பாடல் சரியாக இருந்தது, ஆனால் இந்த பொருந்தி வரவில்லை. காரணம் கட்டங்கள் ஒத்துழைக்கவில்லை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே ஒரு ஜோதிட பாடலை அப்படியே படிச்சுட்டோம்னா அதை அப்படியே பொருத்தி பார்த்துடக்கூடாது. இப்போ சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்றுட்டார் இந்த லக்னத்துக்கு அப்படின்னா கூட ஜென்ம பகை சேர்ந்திருக்காங்க. அதை நாம் கவனித்து பார்த்து நிதானமாக நாம் பலன் சொல்ல வேண்டும். எனவே ஜோதிடத்தின்படி, அதாவது ஜாதகத்தின்படி, ஜோதிட சுருதிகளின்படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. அப்ப 2ஆம் வீட்டு அதிபதியும் 11ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் திதி சூன்ய ராசி அதிபதிகளில் சம்பந்தப்பட்டு பலமிழந்தால் ராசியில் அவர்கள் இந்த ஜாதகத்தில் பாருங்க, ராசியில சந்திரன் உச்சம், குரு உச்சம், சனி உச்சம், சூரியன் ஆட்சி, புதன் ஆட்சி உச்சம். இப்படி இருந்தும் கூட சூரிய தசை முடிஞ்சிருச்சு, அடுத்தது சந்திர தசை, அடுத்தது செவ்வாய் தசை, அடுத்தது ராகு தசை. குரு தசையில் ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்காங்க, சனி தசையில் மோசமாயிடுச்சு. லக்னத்துக்கு 8க்குரியவன் வந்து 4இல் அமர்கிறார், ராசிக்கு 9 10க்குரியவர் 6இல் அமர்கிறார். எனவே ஒரு பலன் லக்னத்துக்கும் பொருந்தி ராசிக்கும் பொருந்தி வந்ததுன்னா அது அப்படியே என்ன சொல்லியுள்ளதோ அது நடக்கும். எனவே லக்னாதிபதி உச்சமாயிட்டாரு, வலுவாயிட்டார் அப்படிங்கிறதுக்காக நாம் சந்தோஷப்பட தேவையில்லை. கெட்டவர்கள் கண்ணுற்று நோக்கினாலும் கேளப்பா குடிநாதன் ஆட்சி உச்சம், கெட்டவர்கள் கண்ணுற்று நோக்கினாலும் சூளப்பா சுகமில்லை களவு போகும் சோர்துணிக்கு கையேந்தி நிற்கச் செய்யும். எனவே லக்னாதிபதியை தீர்மானிக்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் யோகமோ அவயோகமோ லக்னாதிபதி தொடர்பில்லை என்றால் அது அவர்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. எங்கள் குருநாதர் இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு விளக்கம் கொடுத்தார். ஒரு பாடலை நாம் சொல்லியிருந்தோம் விபத்து ஏற்படுவதற்கு, அங்கே லக்னாதிபதி தொடர்பில்லை, அதனால் அது நடக்கவில்லை என்றார். எனவே ஒரு பலன் உறுதியாக நடப்பதற்கு லக்னாதிபதி தொடர்பு ஏதாவது ஒரு விதத்தில் வருதான்னு பார்த்தோம்னா நாம் அதை மென்மேலும் பலனை சொல்வதில் நாம் ஒரு உண்மைக்கு அருகில் செல்ல இயலும் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் ஒப்படைக்கிறேன். எனவே ஜோதிட சுருதிகளை நாம் நன்கு வாசிப்போம். ஏன் பொருந்தவில்லை என்பதை தெளிவு பெற்றவர்களிடம் கேட்டு தெளிவு பெற்றால் நாம் இந்த பாடல்களை நாம் நேசிக்கலாம். பாடல்கள் ஒவ்வொன்றும் ஒரு பொக்கிஷம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.